ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் ராமானுச நூற்றந்தாதியின் 48வது பாசுரத்தை பார்ப்போம். எப்படி இருக்கிறது? நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண் இன்றி புகழ் ஒன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச இனி நம்பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின்னருளின் கண் அன்றி புகழ் ஒன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. விசேஷமான அர்த்தம் இருக்கு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்படின்னா இப்படி புரிஞ்சுக்கலாம். நம்ம சொல்றார், புன்மையிலோர் பகரும் பெருமை. புன்மையிலோர்னா எந்த தீதுமில்லாத பெரியவர்கள், பெருமை வாய்ந்தவர்கள், மகான்கள் பேச வேண்டும்படியான அந்த பெருமையை உடைய ராமானுசரே அப்படின்னு கூப்பிடுறார். புன்மையிலோர் பகரும், பருகும் நான் படித்தேன், உண்மையிலோர் பகரும் அப்படின்னா சொல்லக்கூடிய பெருமையுடைய ராமா எம்பெருமானாரே. நிகர் நின்ற என் நீசதைக்கு, என்னுடைய ஒப்பற்ற தாழ்மைக்கு, அவ்வளோ கீழே இருக்கேன் நான், அதான் நிகரின்றி, நிகரில்லாத அளவில் இருக்க என்னோட தாழ்மை. என் நீசதைக்கு நின் கருளின் கண்ணன்றி, தேவரீருடைய கிருபையினிடத்தில் தவிர, உன்னுடைய கண்ணின்றி உன்னோட கிருபையில் தான் முடியும் இது. ஸோ நின்னருளின் கண் இன்றி புகழ் ஒன்றுமில்லை, வேறு எவ்விடத்திலும் ஒதுங்கு இடமில்லை. தேவரீருடைய கிருபையினிடத்தில் தவிர, அவங்க கிருபையில் தான் நான் வந்து ஒதுங்கிக்கணும், வேறு எந்த இடத்துலையும் ஒதுங்க இடம் இல்லை. அருட்கும் இதுதான் விசேஷம். தேவரீருடைய கிருபைக்கும் அகுதே புகழ், என்னுடைய என் போல்வாருடைய அனந்த தாழ்மையே காரணமாகும். அதாவது என்னுடைய தாழ்மையை சமாளிக்கக்கூடிய கருணை உங்ககிட்ட தான் இருக்குன்னு நான் வரேன். அதே சமயத்தில் என்னை போன்ற தாழ்பவர்கள் இருப்பதனால தான் உமக்கு உம்மோட கருணைக்கு மேலே இருக்கும். அதனால் உம்ம கருணை கூட என்னோட சார்ந்திருக்குங்கிறார். அதே போல் என் போல்வாருடைய அந்த தாழ்மையே சரணம். ஆக இவ்வகையிலாய் இருவோ முக்கும் பயனான பின், ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம். இப்போ அடியேனால் தேவரீருக்கு பயன், அடியேனுக்கு பயன், அடியேனால் தேவரீருக்கு பயன், அடியேனுக்கு பயன் என்று, தேவரீரால் அடியேனுக்கு பயன் என்று ஆரம்பித்து, ஸோ இருவருக்கும் பயன் ஆன பின் இனி பழுதே, இனி வியர்த்தமாக, இனி பழுதேன தேவையில்லாம அகலும் பொருள் என், நாம் பிரிந்திருக்கிற, நாம் தனித்திருக்கிற காரணம் என்ன, அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்றார். என்னோட தாழ்மைக்கு புகலிடம் உங்களுடைய கருணை தான். உம்முடைய கருணைக்கு சரியாக வேலை கொடுக்கறது, அதுக்கு கொடுக்கறது என்னுடைய தாழ்மை தான். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் புகலிடம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் பயன் இருக்கிறதுனால நாம் பிரிந்திருப்பதற்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரம் படிக்கிறோம், புரியும் நன்னா. அப்போ நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றும் இல்லை அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை பகரும் பெருமை ராமானுச இனி நாம் பொழுதே அகலும் பொருள் என்ன. அகலும்னா நாம் பிரிந்திருப்பதற்கான காரணம் என்ன? பயன் இரு ஓமுக்கும் ஆன பின்னே, ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதை முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.